வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு பாரு. மகேஷ் இருக்கான்ல, மகேஷ் வேற லெவலில் மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாருங்க. மாஸ் என்ட்ரி கொடுத்து மட்டும் இல்லாமல் அந்த லாயர் கேரளா அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. அவன் இருந்துன்னு ஒரு பக்கம் அஞ்சலிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான். உடனே பார்க்கணுமே சைலண்ட்டாக வெளியே போகிற மாதிரி போயிட்டு வைக்கி அப்படியே நம்ம ஜட்ஜ் அம்மா வராங்களே, அப்போ குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வராரு. யாரா நீ, டே டே எதுக்குடா வர எதுக்கு வர மேடம், என் கையில் இருக்கிற ஆதாரத்தை மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் இலக்கியா நிரபராதின்னு சொல்லிட்டு நீங்களே உத்தரவு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீ யாரா அதான் சொல்கிறா வந்த குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாரும் போலீஸ் எல்லாம் பிடிச்சி இழுத்துன்னு போக பார்க்குறாங்க. ஹலோ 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 எல்லாரும் விடுங்க விடுங்க அவரை விடுங்க, அவர் ஏதோ உண்மை சொல்ல வந்துக்கிறார் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த வீடியோ ஆதாரத்தை எட்டுன்னு வந்து காட்டுறாங்க. அந்த வீடியோ ஆதாரத்தில் அப்படியே சும்மா அந்த டாக்டர் வந்து அஞ்சலி உன்னால் என்றைக்குமே குழந்தை பெற்றுக்க முடியாதும்மா, குழந்தை பெற்றுறதுக்கான தகுதி நீ இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் மேடம் வேறு வழியே இல்லையா மேடம், என் வயிற்றுல குழந்தை இல்லையா மேடம், அப்போ நான் மலடியா? ஆமாம் நீ மலடிதாம்மா, உன்னால் குழந்தை என்றைக்குமே பெற்றுக்க முடியாதம்மா, இதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நான் என்ன பண்ணட்டும், ஐயோ அந்த இலக்கியாவுக்கு நான் பாவம் பண்ணனே, அவள் குழந்தையாச்சுன்னு அதுக்கு தான் அந்த பாவம்லாம் எனக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதில் கதறி கதறி ஆள்ற வீடியோ எல்லாமே ரெக்கார்டாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடனே டாக்டர் எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா ஹெல்ப்பு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே அந்த வீடியோவில் பேசுனாங்க இதெல்லாம். டாக்டர் எனக்கு எப்படியாவது குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் தந்துடுறீங்களா, நான் வீட்டில் போய் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி உங்ககிட்டே செக்அப் பண்ணி தரேன். ஐயோ ஏன் வேலைக்கே வேட்டு வச்சிருவாட்டுக்குதே, அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் தெரிஞ்சானா பிடிச்சி என்ன நொங்கு எடுத்துருவாங்கம்மா, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர் உங்களை தான் டாக்டர் நான் மலை போல நம்பினு இருக்கேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிம்மா ஏதோ சொல்கிறேன் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்குது பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. டாக்டர் டாக்டர் இருந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்சத்தை எடுத்து நீட்டிட்டோம். ஐயோ ஐயோ அஞ்சலிக்கு எதிராக பத்து லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க. ஆட்டையை போட்டு வந்து பத்து லட்சத்தை கொடுத்துட்டு போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பார்த்தா அழகாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு நம்ம தலைவன் மகேஷ். மகேஷுக்கு எல்லாரும் ஒரு சல்யூட்டை போடுங்க. மகேஷை பார்த்து நம்ம இலக்கியா இருக்காங்களா கையெழுத்து கும்பிட்றாங்க. உடனே அக்கா நீங்கள் கையெழுத்து கும்பிடாதீங்க, ஒரு டைம் நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க, நீங்கள் மட்டும் இவன் எங்கே செத்தா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு வீடியோ தான் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போ உங்கள் பாட்டுக்கு வீடியோ மட்டும் எடுத்துருந்தா என்னை பின்னாடி வேக்கில் வந்து கத்தியில் குத்தி இந்த இலக்கியாவோட சூழ்ச்சியில் அஞ்சலியோட சூழ்ச்சியில் நானும் பலியாகிட்டு இருப்பேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் பார்க்காம என்ன காப்பாற்றுனீங்க பார்த்தீங்களா, அந்த நல்ல உள்ளத்துக்கு தான் நான் உங்களை தேடி வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த ஜட்ஜமாக இருந்துன்னு இல்லை அஞ்சலியை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல இருக்கிறது என்னன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்கிறாங்க. வயிற்றை போய் செக் பண்ணால் துணி பைய அந்த இதை எடுத்து வெளியே போட்டு அப்படியே கார்த்தி ஒரு ரெண்டு அடி விட்றாங்க பாருங்க, பலா பலான்னு விட்றாங்க. கார்த்தி இருந்துன்னு ஏமா நீ எல்லாம் பொண்ணாமா அப்படின்ற மாதிரி அந்த ஜட்ஜம்மா கேட்க, கார்த்தி இருந்துன்னு ஒரு பக்கம் இவெல்லாம் பொண்ணு இல்லை டாக்டர், என் பொண்டாட்டியே இல்லை, இவளை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன், இந்த செகண்ட் எங்கே அந்த கோர்ட்டில் இப்போ தீர்ப்பத்துவாங்க, இந்தாங்க பிடிங்க டைவர்ஸ் பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் அந்த வக்கீலை எடுத்து நீட்டா. ஏன்னா அந்த கரெக்டாக அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ண வந்த வக்கீலே எடுத்து கொடுத்துறான். அடப்பாவி டே என்னடா இது, ஆமாம் நானும் இவ்வளோ நேரம் இலக்கியா மேலே தான் தப்புன்னு நினச்சி இந்த மாதிரி பேசியிருந்தேன், இந்த மாதிரி கேடு கெட்ட ஒரு பொண்ணு இருந்தானே இல்லைன்னா எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, அவ்வளோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அந்த மாதிரி பொண்ணுங்களோட கஷ்டம் இப்போ தான் எனக்கு புரியுது, எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன். இலக்கியா என்னை மன்னிச்சிருமா, உன் மேலே நான் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுட்டேன். இந்த அஞ்சலியை மாதிரி கேடு கெட்டவங்க இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி நல்ல குடும்ப பொண்ணு தெய்வம் இருக்கிறத நான் ரொம்பவே பெருமையாக நினைக்கிறேம்மா, நீ ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு வெளியே போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே டே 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 சொல்ல வேண்டியது ஜட்ஜம்மா நான்றா, இலக்கியா நீ போமா செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஜட்ஜம்மா சொல்ல, அதை கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரு பக்கம் காதில் தேன் வந்து விழுந்த மாதிரி இருக்கும். அப்படியே சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.